இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட்டை ஸ்பான்சர் பண்ணுற ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு கீழே வேலை செய்கிற tamilnadu கவர்மெண்ட்டோட ஸ்டாஃபு, உங்களோட கவர்மெண்ட் சர்வெண்ட்டு எப்படி வந்து முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்க? ஒன்று. ரெண்டாவது, அறுபத்தெட்டாயிரம் பூத்தில் பிஎல்ஓ இருக்காங்க, இல்லை வந்து ஆறு கோடி வாக்காளர்கள் எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம். நீங்கள் வாக்கு சாவடி மையத்தில் ஃபார்மை எடுத்துட்டு அங்கே ஃபில்லப் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்க. இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் நீங்கள் தான் சொல்கிறீங்க எண்பத்தைந்து சதவீத வாக்காளர்கள் ரெண்டு வார காலத்துக்குள்ளே பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் நம்மளுக்கு ரெண்டு வார காலம் இருக்குது. என்ன பண்ணுறாங்க? நானே வாக்கு சாவடிக்கு நேராக போய் என் தொகுதியில் பார்த்துட்டு வரேன். மக்கள் அவ்வளவு ஆர்வமாக வந்து தங்கள் வாக்குகளை பதிவு செய்து கொள்கிறார்கள். எந்த சிக்கலும் கிடையாதுங்க. எந்த இடத்துலலாம் வாக்காளர்கள் இல்லையோ அதை குறித்து வச்சுட்டு வீடுகளுக்கு போயிட்டு இருக்காங்க. பணிச்சுமை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் வந்து இதுக்கான பல்வேறு முயற்சிகளை எடுக்கலாம். தமிழ் கோயம்புத்தூரில் பாருங்க எத்தனை கல்லூரிகள் இருக்கு. கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்து தன்னார்வ தொண்டர்களாக அவர்களை பயன்படுத்தினால் நாம் வந்து ரெண்டு வார காலத்தில் இன்னும் எவ்வளவோ காரியத்தை பண்ண முடியும். செய்யறதுக்கு முதல்ல மனசு வேணுங்க. செய்யறதுக்கு ஒரு பக்கம் ஆட்கள் இருந்தால் கூட அரசியல் காரணத்துக்காக இந்த SIR ஏதாவது குளறுபடி பண்ண முடியுமா? தங்களோட போலி வாக்காளர்களை அப்படியே வச்சுக்க முடியுமா? கள்ள ஓட்டு போடுறத திமுகவுக்கு பெரிய பலம், அதனால கள்ள ஓட்டு போடுறதுக்கு நம்ம அப்படியே வச்சுக்க முடியுமான்னு பார்க்கறதால தான் இந்த SIR எதிர்த்துட்டு இருக்காங்க.
இது
SIR அப்படிங்கிறத நீங்கள் வந்து முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் எல்லா மாநிலத்திலையும் அமல்படுத்துகிறாங்க. அசாமில் தேர்தல் வரலன்னு யார் சொன்னாங்க? நம்மள மாதிரி தான் அசாமுக்கு தேர்தல். அஞ்சு மாநிலத்துக்கு ஒரே நேரத்தில் தான் தேர்தல். யாராவது அசாமில் தேர்தல் வரலன்னு சொன்னாங்களா? அவங்களும் நம்மள மாதிரியே இப்போ தேர்தலுக்கு போகிறாங்க இருபத்தாறுக்கு.
பாஜக ஆள ஆளுகின்ற மாநிலங்களை SIR அமல்படுத்துறாங்க.
அசாமை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல்.
அஸ்ஸாம் ஸ்பெஷல் இது.
ஏன்னா நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே அந்த மாநிலங்களுக்கு தனித்துவமானது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ கூடங்க மற்ற மாநிலங்கள்லாம் அரசாங்கம், மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அறுபது நாற்பது ஐம்பது ஐம்பது இந்த மாதிரி தான் நிதி பங்கீடு இருக்கும். ஆனால் நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு பத்து அப்படின்னு இருக்கும், எழுபது முப்பதுன்னு இருக்கும். ஏனென்றால் அது ரொம்ப வந்து இயற்கை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கக்கூடிய இடம். அங்கே வந்து மற்ற இடத்து மாதிரி கம்பேர் பண்ண முடியாது.
அது போல ஆப்ஸ்பா.
அதே மாதிரி அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும் கூடங்க பங்களாதேஷ், அங்கே இருக்கக்கூடிய பங்களாதேசிகள் இல்லை அங்கிருந்து புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் பங்களாதேஷில் கொடுமையை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் பக்கத்து மாநிலமான அஸ்ஸாமுக்கு தான் அதிகமாக வந்திருக்காங்க. அது ரொம்ப நெடுங்காலமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதை வந்து அந்த தன்மையோட தேர்தல் ஆணையம் அணுகுது.
பிரதமருக்கு எது மாதிரியான வரவேற்பு கொடுக்குறீங்க?
பிரதமருக்கு வந்து எங்களோட மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் இந்த வரவேற்பு குழுவுக்கெல்லாம் பொறுப்பெடுத்துட்டு மாநில செயலாளர் திரு நந்தகுமார், இந்த மாவட்டத்தோட தலைவர் திரு ரமேஷ்குமார், பக்கத்தில் இருக்கக்கூடிய மூன்று மாவட்டத்தினோட தலைவர்கள்லாம் ஒருங்கிணைந்து வரவேற்பு ஏற்பாடுகள், கலை நிகழ்ச்சிகள், தனியாக பெண்கள் தனியாக, மகளிர் அணி தனியாக வரவேற்பு, இளைஞர் அணி தனியாக வரவேற்பு, இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய கலாச்சார நிகழ்ச்சிகள், குறிப்பாக வந்து நாதஸ்வரம், தவிலு, பரதநாட்டியம், இந்த மாதிரியான வரவேற்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்க இதில்?
மேம், பீகார் வெற்றிக்கு
இதில் எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்க?
வரவேற்பு ஏற்பாடுகளில் நாங்கள் ஐம்பதாயிரம் பேர் கலந்துக்கிறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம்.
மேம் பீகார்.